வக்ஃபு திருத்தச் சட்டம் அரசியல் சாசனத்தை உளி சுத்தி வைத்து சிதைப்பது. அதை போல பல சட்டங்கள் இப்போ வரப்போது. குடியேற்றம், இமிகிரேஷன் அண்ட் ஃபாரினர்ஸ் சட்டம் என்று நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதுவும் அரசியல் சாசனத்தை சிதைப்பது, தனி மனிதன் உரிமைகளை சிதைப்பது, கல்வி உரிமையை சிதைப்பது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கண்ணுக்கு புலப்படாமல் இருக்கலாம். புல்டோசர் வச்சு இடித்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், ஊடகங்களெல்லாம் புகைப்படம் எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கிறது, இங்கே சிதைக்கிறது, அங்கே சிதைக்கிறது. அதை போல அரசியல் சாசனத்தை சிதைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அதற்கு ஒரு திட்டம் வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓரடியாக நின்று நிதானித்து சட்டங்களை இயற்றி வருகிறார்கள். அதையெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். எப்படி சிதைக்கிறார்கள் என்பதை பற்றி வழக்கறிஞர்கள் சங்கம் இன்னொரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் அதிலே பலர் பேசலாம். இன்று கூட்டாட்சி, கூட்டாட்சியை எப்படி சிதைக்கிறார்கள், கூட்டாட்சியை ஆளுநர்களை வைத்து துணை குடியரசுத் தலைவரை வைத்து எப்படி சிதைக்கிறார்கள் என்பதையெல்லாம் திரு அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் விளக்கமாக சொல்வார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அவர்களை விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று ஏற்றுக்கொள்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன். பல நோக்கு பார்வையிலே கூட்டாட்சியை பார்க்க வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொண்டு தமிழ்நாட்டு வழக்கறிஞர்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்திருந்து உரையாற்றக்கூடிய டாக்டர் சிங்வி அவர்களுக்கு உங்கள் சார்பிலே என் சார்பிலே ஒரு எளிய நூலை பரிசாக அழை அளித்து நன்றி தெரிவிக்கிறேன்.